Audio Jungle. Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கணேசன். இன்று ராஜ்யசபை எம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 1,24,000 ரூபாய் இந்த அரசாங்கம் வந்து கொடுக்குது, சரிங்களா? அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸில் எங்கே போனாலும் அவருக்கு ஃப்ரீ, இந்தியா முழுவதும். அடுத்து எம்பியினுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 34 முறை இந்தியாவில் எங்கேனாலும் ஃப்ளைட்டில் போகலாம். அடுத்து எம்பி குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ வசதியும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம என்ன சாதாரணமான சின்ன ஹாஸ்பிட்டல் போவோம், அவங்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பென்ஷன் வேறு உண்டு, பென்ஷன் வேறு உண்டு. டெல்லியில் ஒரு வீடு, சீனியாரிட்டி படி பெரிய நல்ல வசதியான பங்களா இதுவும் கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பியினுடைய வீட்டுக்கு வருடத்துக்கு 50,000 யூனிட்டு கரண்ட் இலவசமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் மக்களுக்கு ஒரு எம்பி வந்து சேவை பண்ணணும் இல்லையா, அதற்காக இவ்வளவும் கொடுக்குறாங்க. பென்ஷன் வேறு கொடுக்குறாங்க, மாதம் வாழ்நாள் முழுவதும் பென்ஷன் வேறு கொடுக்குறாங்க. இதில் வேறு அவங்களுக்கு வந்து நாடாளுமன்ற கூட்டத்துக்கு வந்தாங்கன்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு படி காசு அப்படின்னு சொல்லி 2,500 ரூபா கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஏன்? இது மட்டும் இல்லை, அப்புறம் அந்த எம்பி ஒரு உதவியாளர் வைத்து கொள்வதற்கும் ஆபீஸ் அலுவலகம் போடுவதற்கும் அதுக்கு ஒரு 70,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த எம்பியினுடைய அலுவலகத்துக்கு பொதுமக்கள் வந்து குறைகளை சொல்லி அதை சரி பண்ணி கொடுக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக. அதுக்கப்புறம் இந்த எம்பிக்கு பதவியில் இருக்கும் வரைக்கும் இலவசமாக ஒரு செல்போன் கொடுக்குறாங்க. அவர் வந்து அதை இன்டர்நெட் எதுனாலும் எங்கேனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஓய்வு பெற்றால் மாதம் ஒரு 31,000 ரூபா வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் ரயிலில் இவங்க எங்கே போனாலும் ஏசியில் ஃபஸ்ட்டு கிளாஸில் அதுவும் உண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்பி ஒரு எம்பியாக இருந்தால் அரசு இவ்வளவு செலவு பண்ணுது. ஆனால் இவ்வளோ அரசுக்கும் ஒரு எம்பி எவ்வளவு வேலை பார்க்கணுங்கிறது கிடையாது, எவ்வளவு சமூக சேவை செய்யணுங்கிறது கிடையாது. ஆனால் ஒரு எம்பி அந்த தொகுதிக்கு அவருடைய தொகுதியை கூட போய் பார்க்கறது ஒரு சில பேர் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில எம்பி ஆனால் கூட அந்த மக்களை போய் பார்த்ததே கிடையாது. ஆனால் அவருக்கு வாழ்நாள் முழுவதும் பென்ஷன் உண்டு, இவ்வளோ சலுகைகள் உண்டு அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் எங்கேருந்து போகுது அப்படின்னு நம்ம கேட்கும்போது நம்மளுடைய வரி பணத்தில் தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வரிகள் எவ்வளவு வீணடிக்கப்படுகிறது என்பதை கொஞ்சம் சற்று பாருங்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா அரசியல்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கிக்கோங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் யாருக்கு ஓட்டு போட்டாலும் இப்படி தான் இருக்குது. அதனால புதுசாக ஒரு ஆட்களை தேர்ந்தெடுங்க, அவங்க ஏதாவது செய்கிறாங்கன்னு பார்ப்போம். சரிங்க, நன்றி, வணக்கம்.